ஐநூறு கோடி ரூபாய்ன்னு சொல்றாங்க பங்களா. அதுதான் அவருடைய வீழ்ச்சிக்கும் காரணம் சார்.
ஒய்எஸ்ஆர் ராஜசேகர் ரெட்டி அவர் ஆந்திராவின் தந்தை. அப்போது ஒய்எஸ்ஆர் உடைய மரணமும் அம்பானியினுடைய எரிவாயு தொழிற்சாலை துவங்கப்பட்டதற்கும் நிறைய தொடர்பு இருக்குன்னு அரசியல், ஆந்திரா அரசியலை பொறுத்தவரை இந்த பக்கம் ரெட்டிக்காரு, இந்த பக்கம் நாயுடுக்காரு. சந்திரபாபு நாயுடுக்கு நாயுடு அரசியல், ஒய்எஸ்ஆருக்கு ரெட்டி அரசியல். இதுதான் ஆந்திரா அரசியலை தீர்மானிக்கும். அரசியல் அனுபவம் இல்லாமல் இந்த ரோஜாவெல்லாம் அமைச்சராக வைத்துக்கொண்டு அரசியல் அனுபவமே இல்லை. சந்திரபாபு நாயுடு நீங்கள் தொடர்ச்சியாக பாதிக்கப்படுறார், சிறையில் சந்திக்க போகிறார் பவன் கல்யாண், சந்திக்க அனுமதி இல்லை காவல்துறை. விலை உயர்ந்த இத்தாலி மார்பிள் வச்சு கட்டப்படுறதுக்கு காரணம் பத்தாண்டு பதினைந்து ஆண்டு நம்மளை அசைக்க முடியாது, நம்ம தான் முதலமைச்சர். என்டிஆர், ஆந்திரா, எம்ஜிஆர். இப்போ அந்த செல்வாக்கு என்பது மூணு தலைமுறை செல்வாக்கு. அதை ஜெகன்மோகன் ரெட்டியால் வீழ்த்த முடியாது. வெற்றி பெற்ற பிறகு தாக்குனது இந்த முறை ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஜெகன்மோகன் ஜெயித்த பிறகு தான் சந்திரபாபு நாயுடு அலுவலகம் தாக்கப்படுவது, ஆட்கள் தாக்கப்படுறான். நீங்கள் டெல்லிக்கு போகிறாரு சந்திரபாபு நாயுடு, மோடி பார்க்கவே மாட்டேன்ட்டாரு. இப்போ பிஜேபி யாரோட கூட்டணி வச்சிருக்கு? நாயுடு இல்லாமல் பதினாறு இல்லாமல் இரநூத்தி நாற்பத்தொன்று இல்லை.
Jambavan நேயர்களுக்கு பிரபாகரனின் அன்பு வணக்கம். இன்றைய அரசியல் அரங்கம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு பாண்டியன் சார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பத்திரிகைகளில் பரபரப்பாக போய்கொண்டிருக்கக்கூடிய செய்திகளில் ஒரு முக்கியமான விஷயம் ஆந்திராவில் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய புகைப்படம், வீடியோ காட்சிகள் தான். அது ஜெகன்மோகன் அவர்கள் கட்டியதாக அரசு முதலமைச்சருக்கான ஒரு பங்களாவாக கட்டியிருக்காங்க. அது பல கோடி மதிப்பில் கட்டியிருக்காங்கன்னு சொல்றாங்க சார். இதை வந்து எதிர்கட்சிகள் எல்லாம், எதிர்கட்சின்னு சொல்றதை விட இப்போ ஆளுங்கட்சி அரசியலாக்கி இருக்கிறார்கள். என்ன நடக்குது? ஜெகன்மோகன் என்ன பண்ணி வச்சிருக்காரு?
இல்லை, ஜெகன்மோகன் ஜெகன்மோகனுடைய அப்பா ஒய்எஸ்ஆர் ராஜசேகர் ரெட்டி அவர் ஆந்திராவின் தந்தை, ஒருங்கிணைந்த ஆந்திராவினுடைய ஒரு பெரிய jambavan. ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி பதினாலு பத்தாண்டு காலம் மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி அமைப்பதற்கு ஆந்திராவிலிருந்து நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் காங்கிரஸுக்கு மிக மொத்தமாக கொடுக்கக்கூடிய ஒரே நபர் ஒய்எஸ்ஆர் ராஜசேகர் ரெட்டி தான். இதுதான் அவரை சோனியா காந்தியிடம் மிக மிக நெருக்கமாக ஒரு மாற்றி வச்சிருந்தது. அரசியலை தாண்டி இரண்டு குடும்பங்களுக்கும் மிகப்பெரிய நெருக்கம். ஏன்னா இரண்டுமே கிறித்துவ குடும்பம். ஒய்எஸ்ஆர் ராஜசேகர் ரெட்டி ஒரு கிறித்துவர். அதை ஆந்திராவில் எந்த அரசியல் நிலைப்பாடு எடுத்தாலும் சோனியா ராஜசேகர் ரெட்டியினுடைய பொறுப்பில் விட்டு விடுவார். அதாவது ஒரு அம்பானியினுடைய ஒரு எரிவாயு தொழிற்சாலை, பலாயிரம் கோடி ரூபாய் தொழிற்சாலை, இயற்கை எரிவாயு எடுத்து அது ஒரு ஆலை சம்பந்தமாக ஆந்திராவில் பலாயிரம் கோடி முதலீட்டில் ஆரம்பிக்கப்பட்ட தொழிற்சாலை.
ஆந்திராவில்
சோ ஒய்எஸ்ஆர் அதை தடுத்து நிறுத்திட்டார். சோனியாவிடம் அம்பானி எடுத்துகிட்டு போகிறார். நான் அதில் தலையிட முடியாது, நீங்கள் ராஜசேகர ரெட்டியை பார்த்து சமரசம் செய்து கொள்ளுங்கன்னு டெல்லியிலேருந்து அம்பானி திருப்பி அனுப்பப்பட்டார். எங்கே? ஹைதராபாத்துக்கு. அதன் பிறகு அந்த ஒப்பந்தம் கையெழுத்தாகவே இல்லை. ஆனால் ஒய்எஸ்ஆர் ஒரு விமான விபத்தில் மர்மமாக இறந்து போகிறார். அப்போது ஒய்எஸ்ஆர் உடைய மரணமும் அம்பானியினுடைய எரிவாயு தொழிற்சாலை துவங்கப்பட்டதற்கும் நிறைய தொடர்பு இருக்குன்னு ஆந்திர அரசியலில் பெரிய செய்தியாக பார்க்கப்பட்டது. அப்போ ஒய்எஸ்ஆருடைய மரணம் ஜெகன்மோகன் ரெட்டியினுடைய அரசியல் பிரவேசம். முதலமைச்சராக ஒய்எஸ்ஆர் நாற்காலியில் அவருடைய மகன் ஜெகன்மோகனை முதலமைச்சராக்குவதற்கு சோனியாவுக்கு கடுமையான அழுத்தம். ஆனால் சோனியா அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏற்றுக்கொள்ளாமல் ஒரு முன்னாள் ஆளுநராக இருந்தார் ரோசையா. ரோசையாவை முதலமைச்சராக, ஆந்திராவோட முதலமைச்சராக சோனியா நியமித்தாங்க. அதன் பிறகு ஜெகன்மோகன் ரெட்டி காங்கிரஸை உடைக்கிறார். உடைத்து கொண்டு அப்பா பேர்லேயே காங் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ். அதற்கு முன்பு காங்கிரஸ் தான் ஒய்எஸ்ஆர், ஒய்எஸ்ஆர் தான் காங்கிரஸ். ஆனால் இவர் ஒய்யா ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ்ல ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறார். ஆரம்பித்து ஆந்திரா ஒருங்கிணைந்த ஆந்திரா முழுக்க நியாயம் கேட்டு நீதி கேட்டு ஒரு பெரிய நெடும் பயணம். அதாவது தெலுங்கானா ஆந்திரா ரெண்டு அப்போ ஒன்றா இருக்கு. பத்தாண்டு கால போராட்டம். நீங்கள் இவருடைய அரசியலை முடக்குவதற்கு சோனியா காந்தி இவரை என்ஃபோர்ஸ்மெண்ட்டில் இன்கம் டேக்ஸில் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்துட்டாரு, புடி ஜெயிலில் போடுறாங்க.
கைது பண்ணப்படுகிறார். அப்பொழுது
கைது ஒன்றை ஒன்றை ஆண்டு கால சிறை, மீண்டும் வெளியே வந்தால் பாத யாத்திரை, மீண்டும் சிறை. இப்படியே அவர் ஐந்தாண்டு கழித்து எதிர்கட்சி தலைவராகிறார். ஒய்எஸ்ஆர் க கட்சியினுடைய எதிர்கட்சி தலைவர். அப்போ சந்திரபாபு நாயுடு தான் முதலமைச்சர்.
அரசியல், ஆந்திரா அரசியலை பொறுத்தவரை இந்த பக்கம் ரெட்டிக்காரு, இந்த பக்கம் நாயுடுக்காரு. சந்திரபாபு நாயுடுக்கு நாயுடு அரசியல், ஒய்எஸ்ஆருக்கு ரெட்டி அரசியல். இதுதான் ஆந்திரா அரசியலை தீர்மானிக்கும். நாயுடு அற ஆட்சிக்கு வருவதற்கு நிறைய ரெட்டிகளுக்கு எம்எல்ஏ சீட் கொடுப்பார், ரெட்டிகளுக்கு மந்திரி சீட் கொடுப்பார். அதனால் ரெட்டிகள் கொஞ்சம் சாய்ந்தால் நாயுடு ஆட்சி, ரெட்டி பக்கம் நாயுடுகள் சார்ந்தால் ரெட்டி ஆட்சி. இதுதான் ஆந்திரா அரசியல். ஜெகன்மோகன் ரெட்டியிடம் இருக்கிற ரெட்டி ரெட்டியார் ரெட்டிமார்கள் நேரடியாக சந்திரபாபு நாயுடு பக்கம் வந்துட்டாங்க. இதனால தான் சந்திரபாபு நாயுடு ஆட்சியை பிடிக்க முடிஞ்சது. ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சிக்கு வருவதற்கு போன ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நாயுடு நாயுடு இளைஞர்களுக்கு எம்எல்ஏ சீட்டு, அமைச்சர், எம்பி, மாவட்ட செயலாளர், மேயர் இப்படியெல்லாம் பதவி கொடுத்தா. அதனால் நிறைய நாயுடுகள் ஒய்எஸ்ஆர் பக்கம், ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் பக்கம் சாய்ந்தார்கள். அதனால தான் அவர் ஆட்சிக்கு வர முடிஞ்சது. அதை தாண்டி ஒய்எஸ்ஆருக்கு ஆந்திரா முழுக்க ஒரு மிகப்பெரிய செல்வாக்கு இருந்தது. ஏன்னா சந்திரபாபு நாயுடு எப்பவுமே லேப்டாப் கையந்து கையுமா தான் இருப்பார். அவர் ஒரு ஹைடெக் முதலமைச்சர், ஐடி முதலமைச்சர், விவசாயிகளுடைய முதலமைச்சர் அல்ல. அப்போ ஜெகன்மோகன் ஒய்எஸ்ஆர் நாயுடுவை வீழ்த்துவதற்கு இந்த நாட்டுக்கு விவ விவசாயிகள் தேவையா இல்லை க லேப்டாப் தேவையா? இதுதான் கோஷமே
ஓகே, அப்போ அரசியல்ல
அரசியலில். நீங்கள் சந்திரபாபு நாயுடு காலி பண்ணிட்டு தான் ஒய்எஸ்ஆர் வர்றார் அரசியலில். இவருடைய அரசியல் க காலியானது காரணம் அந்த மக்கள்கிட்ட கேட்குறாரு, விவசாயிகளுக்கு விவசாயம் இருக்கணுமா இல்லை லேப்டாப் வேணுமா? இதுதான் கோஷம். அப்போ விவசாயிகள் பூரா நேரடியாக ஒய்எஸ்ஆருக்கு பத்து வருஷ காலம் ஒரு அசைக்க அசைக்கவே முடியல
ஒய்எஸ்ஆரோட செல்வாக்கு தான் ஜெகன்மோகனுக்கு.
ஜெகன்மோகனுக்கு.
ஜெகன்மோகனுக்குன்னு தனி செல்வாக்கு தானே இல்லை.
ஆ இல்லை இல்லை இல்லை
வந்த புதுசுல நிறைய ஊடகங்கள்ல அவரை பயங்கரமா கொண்டாடினாங்க. அவரை பற்றியான பதிவுகள், எளிமையான முதலமைச்சர், நிறைய திட்டங்கள்லாம் போடுறாருன்னு நிறைய பேசினாங்க. ஆனா இன்னைக்கு ஒரு படுதோல்வியை சந்திக்கிறதுக்கான காரணமும் அவரே தான். நிறைய சொத்துக்களை குவிச்சிருக்காரு அப்படிலாம் சொல்றாங்க. இன்னைக்கு அதனுடைய எடுத்துக்காட்டு தான் இந்த மாதிரியான ஒரு அரசு நிலத்துல ஐநூறு கோடி ரூபாய்ன்னு சொல்றாங்க பங்களா. அதுதான் அவருடைய வீழ்ச்சிக்கும் காரணம் சார்.
இல்லை, அவருடைய வீழ்ச்சிக்கு பல காரணங்கள், இதுவும் ஒன்று. அதே த சொந்த சொத்து கிடையாது, அரசு பங்களா. ரிஷிகொண்டா ப பகுதியில் ம மலை அடிவாரத்துக்கு பக்கத்தில் ப ப பத்தாண்டு காலம் பதினைந்து ஆண்டு காலம் நம்ம தான் முதலமைச்சர், நம்ம தான் அரசியல். இப்படி அரசியல் அனுபவம் இல்லாமல் இந்த ரோஜாவெல்லாம் அமைச்சராக வைத்துக்கொண்டு அரசியல் அனுபவமே இல்லை. நகரில் நம்ம ஜெயிக்கவே முடியலையே.
சட்டமன்ற உறுப்பினராக ஜெயிக்கல,
ஆ ஜெயிச்சிருந்தது விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்தது. ஆனால் இப்போ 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 மீண்டும் ஜெயிக்கவே முடியல. என்ன காரணம் கேட்டீங்கன்னா ஆ ஆ அப்போது எந்த விதமான அரசியல் அனுபவம் இல்லாத
இல்லை சுற்றுலா சுற்றுலாத்துறை அமைச்சராக இருந்தது.
நாயுடு ரெட்டி இளைஞர்களை ஜெகன்மோகன் ரெட்டி முழுக்க எம்எல்ஏ பதவி கொடுத்துருந்தார். ஆனால் இவர் இவர்களுக்கு போதிய அரசியல் அனுபவம் இல்லை. ஜெகன்மோகனுக்கும் போதிய அரசியல் அனுபவம் இல்லை. என்ன நடந்ததுன்னா, சொந்த சகோதரி அம்மாவுமே எதிராக இருக்கார், எதிர்த்து பிரச்சாரம் பண்ணுறாங்க, எதிர்த்து அரசியல் பண்ணுறாங்க. இது நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய ரெட்டி சமூக மக்கள் அதை ரசிக்கலை. பவன் கல்யாண அரசியலில் வர்றாரு. பவன் கல்யாண் வந்த பிறகு பவன் க பவன் கல்யாண இவர் எதிரியாக பார்க்க ஆரம்பித்தார். அவருக்கு ஒரு, ஏன்னா ஆந்திராவில் எப்பவுமே சினிமா அரசியல் தான் அதிகாரத்தை வச்சுருக்கோம்.
தமிழகம் மாதிரி தான் ஆந்திராவிலையும், தமிழகம் மாதிரி தான் ஆந்திராவிலையும்.
ஆ ஆ அப்போ பவன் கல்யாண இவருடைய இவருடைய கட்டுப்பாடு கொண்டு வந்திருக்கணும்.
ஓகே,
அதை கொண்டு வர தவறிவிட்டார். பவன் கல்யாண இவருக்கு எதிராக போயிட்டார். போயிட்டு எங்கே சந்திரபாபு நாயுடு போய் சேர்ந்துட்டார். பிஜேபி டெல்லியில் அதிகாரத்தில் இருக்குது. மக்கள் எப்பவுமே பிஜேபி ஓட்டு போடுவான், இல்லை காங்கிரஸ் ஓட்டு போடுவான். காங்கிரஸ் பலவீனமாக இருக்குது. அப்போ யாருக்கு ஓட்டு போடுவான்? பிஜேபி ஓட்டு போடுவான். பிஜேபியோட இணக்கமாக இருக்கார் சந்திரபாபு நாயுடு. முதல்ல பிஜேபியோட இணக்கமாக இல்லை. சந்திரபாபு நாயுடு சந்திக்க மறுக்கிறார் மோடி, இவரை சந்திக்கிறார், இவரை சிஎம்மாக இருக்கார்.
ஆட்சி கவிழ்க்கெல்லாம் முயற்சி பண்ணியிருக்கார் சந்திரபாபு நாயுடு.
ஆ ஆ அப்போ என்ன பண்ணியிருக்கணும்? பிஜேபியோட நெருக்கமாக இருந்திருக்கணும், பவன் கல்யாணம் கூட வச்சுருந்துருக்கணும், தன்னுடைய சகோதரி அம்மாவையும் கூட வச்சுருந்துருக்கணும். இதெல்லாமே வெளியே விட்ட பிறகு இவருடைய சறுக்கல் ஆரம்பிச்சிச்சு. ரெண்டாவது, சந்திரபாபு நாயுடு சிறையில் போட்டதுக்கு பிறகு நாயுடு வாக்கு வங்கி சரியாக ஆரம்பிச்சிருச்சு. ஆந்திராவில் ரெட்டி நாயுடு அரசியல் தான். ரெட்டியாருக்கு பின்னாடி நாயுடுகள் வந்தால் ஒய்எஸ்ஆர் முதலமைச்சர் ஆவார்.
ஜெகன்மோகன் முதலமைச்சர்.
ஆ சந்திரபாபு பக்கம் ரெட்டிகள் மாறினா சந்திரபாபு நாயுடு முதலமைச்சர் ஆவார். அப்போது ஜெகன்மோகன் ரெட்டிக்கு பின்னாடி சந்திரபாபு நாயுடு சிறையில் போட்டு அவர் சிறையில் அழுகிறார், சட்டமன்றத்தில் அழுகிறார். அழுத பிறகு அந்த அனுதாப ஓட்டு. ரெண்டாவது, சந்திரபாபு நாயுடுடைய கிருஷ்ணா நதி தீரத்தில் அவருடைய வீடு இடிக்கப்படுது.
ஓ
இதெல்லாம் ஜெகன்மோகன் ரெட்டிட்டு இருந்த நாயுடு வாக்கு வங்கி சரியா ஆரம்பிக்குது. நீங்கள் எப்பவுமே ஒரு ஜாதி சமூகத்துக்கு ஒரு ஒரு அனுதாபம் இருக்குது. சந்திரபாபு நாயுடு நீங்கள் தொடர்ச்சியாக பாதிக்கப்படுறார், சிறையில் சந்திக்க போகிறார் பவன் கல்யாண், சந்திக்க அனுமதி இல்லை காவல்துறை. இதெல்லாமே நாயுடு சமூக ஓட்டு ரெட்டி சமூகத்துக்கு பின்னாடி இருந்த அந்த வாக்கு வங்கி அப்படியே நாயுடு பின்னாடி போயிடுச்சு.
நாயுடு சந்திரபாபு நாயுடு பாதிக்கப்படுகிற பொழுது அந்த நாயுடு சமூகம் எப்படி பார்த்துட்டு இருக்கோம். அப்படியெல்லாம் திருப்பி விட்டுட்டு இவர் கூட வந்து அத்தனை பேர் எங்கே போயிட்டாங்க?
சந்திரபாபு நாயுடு
சந்திரபாபு நாயுடு போயிட்டாங்க, பவன் கல்யாண் போயிட்டார், பிஜேபி. இதுக்கு நடுவில் ஆறு முறை வீட்டு வரி உயர்த்தப்பட்டிருக்கு இந்த அஞ்சு வருஷத்தில். மின்சாரம் ஐந்து முறை உயர்த்த உய உயர்த்தப்பட்டிருக்கு. இதெல்லாம் மக்கள் அன்றாட பயன்படுத்துறது. பேருந்துக்கு ஐந்து முறை கட்டணம் உயர்த்தப்பட்டிருக்கு. இதெல்லாமே அன்றாட மக்கள் பயன்படுத்துகிற விஷயம்,
இல்லை நிதி இல்லை, ஆந்திர அரசியல்ல ஜெகன்மோகன் முதல்வராக இருந்த பொழுது நிதி பற்றாக்குறை இருக்கு அப்படியெல்லாம் சொன்னவங்க இந்த மாதிரி ஒன்று ஒரு பங்களாவை ஒரு ஐநூறு கோடியில கட்டிக்கிட்டு இருந்திருக்காங்க அப்படிங்கிறதும் அந்த விமர்சனமா நீங்க சொன்ன மாதிரி இதுல சேர்ந்துருச்சு.
மக்களுக்கு போய் சேர்ந்துருக்கு. அப்போது ஜெகன்மோகனை பொறுத்த வரைக்கும் அரசியல் அறியாமை, அவருக்கு வந்து முழுமையாக அரசியலை கற்று க கற்றுக்கொள்ளவில்லை. என்னென்னா நிறைய இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தார் இந்த இந்த தேர்தலில். அப்போது பழைய அரசியல் தலைவர்கள் பூராம அப்படியே எதிராக எங்கே போயிட்டான்? நாயுடுகிட்ட போயிட்டான். நீங்கள் எப்பவுமே அரசியலில் ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷம் இருந்தால் அவருக்குன்னு தனிப்பட்ட செல்வாக்கு வந்துடும். எம்எல்ஏவாகட்டும், இல்லை மாவட்ட செயலராகட்டும், ஒன்றியம், நகரம் எல்லாருக்குமே கட்சியை தாண்டி ஒரு செல்வாக்கு இருக்கும்.
பெயர் செல்வாக்கை தாண்டி பண செல்வாக்கும் கொஞ்சம் சேர்ந்துரும் கூடுதலாக.
ஆ நீங்கள் உள்ளாட்சி தேர்தல் ஊராட்சி தேர்தலில் கட்சியே எடுபடாது. என்ன சொந்த செல்வாக்கு தான் ஜெயிப்பாங்க. உள்ளாட்சி ஊராட்சி தேர்தல் வந்ததுன்னா கட்சிங்கிறது எம்எல்ஏ எம்பி எலெக்ஷனுக்கு தான். உள்ளாட்சி ஊராட்சியில் தனிப்பட்ட வேட்பாளருடைய செல்வாக்கு தான் ஜெயிக்க முடியும். இதை அவர் கண கவனத்தில் எடுத்துக்கல. இத்தனை விஷயங்கள் அவருக்கு எதிராக இருந்ததை உளவு பிரிவோ அவருடைய உள் சுற்றம் இதெல்லாம் அவருடைய கவனத்தை எடுத்துகிட்டு போல. அவர் என்ன நினைச்சார்? சந்திரபாபு நாயுடு இனிமேல் அரசியல் எந்திரிக்கவே முடியாது, அரசியல் என்பது நாம் முடிவு செய்வதுதான். அதனால தான் அந்த ரிஷிகொண்டா பகுதியில் ஐநூறு கோடி ரூபாய்க்கு நீங்கள் செயற்கை நீரூற்று, குளியல் ஸ்விம்மிங் பூல், ஒரு ஐநூறு பேரை சந்திக்கக்கூடிய ஒரு பெரிய அரங்கு, ஹோம் தியேட்டரு, நூற்றுக்கும் மேற்பட்ட அதிகாரிகள் தங்குவதற்கான சொகுசு அறைகள், இப்படி எல்லாமே நிரந்தரமாக நம்ம தான் ஆட்சியில் இருக்க போகிறோம். இதற்காக விலை உயர்ந்த இத்தாலி மார்பிள் வச்சு கட்டப்படுறதுக்கு காரணம் பத்தாண்டு பதினைந்து ஆண்டு நம்மளை அசைக்க முடியாது, நம்ம தான் முதலமைச்சர். இதை இந்த க கற்பனையில் மக்களோடு நேரடியாக தொடர்புலே இல்லாமல் போச்சு. நீங்கள் வீட்டு வரி ஐந்து முறை ஏற்றுனா, மின்சாரம் ஐந்து முறை ஏற்றுனா, பஸ் கட்டணம், இதெல்லாம் மக்கள் டே தினந்தோறும் பயன்படுத்துகிறது தானே.
இது மக்களை பாதிக்குங்கிற அடிப்படை அறிவு கூட, சராசரி அறிவு கூட இல்லையே.
ஆனா இந்த பங்களா விஷயத்துல இந்த விஷயத்துல ரோஜா அவர்கள் தான் சுற்றுலாத்துறை அமைச்சராக இருந்தாங்க. அவங்க தான் இதை கட்டி கொடுத்து ஜெகன்மோகன் அவர் அவர்கிட்ட பாராட்டுலாம் வாங்கினாங்க அப்படின்னு சொல்றாங்க. ரோஜா அவர்களுக்கும் அந்த இந்த அரசினுடைய ஜெகன்மோகன் அரசினுடைய வீழ்ச்சிக்கும் எந்த அளவுக்கு பங்கு இருக்கு சார்?
இல்லை, ரோஜாவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அங்கே சந்திரபாபு நாயுடுவை சட்டமன்றத்தில் நேரடியாக தாக்குவதற்கு பயன்படுத்தி கொண்டார். அவருடைய செல்வாக்கை குறைப்பதற்கு பயன்படுத்தி கொண்டார். ஏன்னா இந்த அம்மா ஒரு நடிகை, ரெண்டாவது விஷயம் ஒரு பெண். இது இந்த அம்மா சொன்னால் எதிர்ப்பு வராது. இது ஓட்டாக மாறலை. என்ன ஏன் ஏன் ஓட்டாக மாறலைன்னா, நீங்கள் சந்திரபாபு நாயுடுக்கு அவங்க மாமனார் என்டிஆர், அவர் வந்து ஆந்திரா எம்ஜிஆர், என்டிஆர் ஆந்திரா எம்ஜிஆர். இப்போ அந்த செல்வாக்கு என்பது மூணு தலைமுறை செல்வாக்கு. அதை ஜெகன்மோகன் ரெட்டியால் வீழ்த்த முடியாது. தற்காலிகமாக அது கொஞ்சம் அதிருப்தியாக இருக்கலாமே தவிர, ரோஜாவை வைத்து நாயுடுவை அரசியலில் தரம் தாழ்த்தினது ஆந்திரா மக்கள் ரசிக்கலை. ஏன்னா ரோஜாவுக்கு அடையாளம் தமிழ்நாடு தான், தமிழ்நாட்டு அடையாளம் தான்.
ஓகே,
அப்போது அங்கே தெலுங்கு த தமிழருங்கிற ஒரு அடையாளம் வந்துருச்சு.
ரோஜாக்கு
ஆ போஸ்டரை விட்டுறாங்களே, செல்வமணி செல்வமணியின் மனைவி ரோஜான்னு சொல்கிறாங்களே, தமிழ்நாட்டை சேர்ந்த செல்வமணியின் மனைவி ரோஜான்னு. அப்போ இது நகரி தொகுதியில் அந்த மாதிரி ஏன் ஜெயிக்க முடியலன்னு கேட்டிங்கன்னா, நிர்வாகிகளை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சுக்க முடியல. நிர்வாகி ஓட்டு கேட்டு போகும்போது நிர்வாகிகள் வரமாட்டேங்கிறாங்க. தமிழ்நாடு அரசியலை போல ஆந்திரா அரசியல் அல்ல. ஆந்திரா அரசியல் சாதி அரசியல். தமிழ்நாட்டிலே சாதி அரசியலாக இருந்தாலும் கூட அங்கே ரெட்டி நாயுடு அரசியல் வலுவாக இருக்கு. ரோஜாவை பொறுத்த வரைக்கும் சந்திரபாபு நாயுடை அரசியல் விமர்சனம் பண்ணுவதற்கு, அதாவது நம்ம அதிமுக ஸ்போக்ஸ்மேன் ஜெயக்குமாரை போல ஒய்எஸ்ஆர் காங்கிரஸுக்கு ரோஜா தான் ஸ்போக்ஸ்மேன். ஒரே விஷயம், சந்திரபாபு நாயுடை டேமேஜ் பண்ணுறது தான். சட்டசபையிலையும் டேமேஜ் பண்ணோம், வெளியிலையும் டேமேஜ் பண்ணோம். இதெல்லாமே பெரிய அளவில் எதிராக போச்சு. ஜெகன்மோகன் ரெட்டியுடைய தாயும் சகோதரியும் ஜெகன்மோகன் ரெட்டிக்கு எதிராக காங்கிரஸுக்கு பிரச்சாரம் பண்ணி இவருடைய ஊழல், இவருடைய லஞ்ச லாவணியன்னு எதிர்த்தா சொல்லுவோம், மக்கள் நம்புவான்ல.
ஓகே, ஏன்னா வீட்டில் இருக்கிறவங்களே வெளியே போய் சொல்லும் பொழுது
ஆ பெத்த தாயும் சகோதரியுமே தங்கச்சியுமே இந்த அரசை விமர்சனம் பண்ணும்போது அது பெரிய அளவில் ரீச் ஆச்சு. இதை ஜெகன்மோகன் தடுக்க தவறிவிட்டார். இவ்வளோ விஷயங்கள் ஒன்று சேர்ந்த பிறகுதான் இந்த பங்களா மேட்டரும் பெருசாகுது. நீங்கள் இதை விட சந்திரபாபு நாயுடு ஜெயிச்சாருன்னா இப்போ ஒய்எஸ்ஆர் கட்சி அலுவலகம் தாக்கப்படுகிறது, தீக்கிரையாக்கப்படுகிறது, உடைக்கப்படுகிறது.
ஒய்எஸ்ஆர் ஆட்சிக்கு வந்தால் சந்திரபாபு நாயுடுடைய ஆட்சி, அலுவலகம், வீடு, மாவட்ட தலைவர் இவர்கள் தாக்கப்படுவது. இந்த மோசமான அரசியலை நீங்கள் அதிகப்படுத்தியவர் யாருன்னு கேட்டிங்கன்னா ஜெகன்மோகன் ரெட்டி தான்.
ஓ, அவரு
ஜெகன்மோகன் ரெட்டி வந்த பிறகு தான் இதை இந்த எதிர்கட்சியை தாக்குவது நடக்குது.
இந்த மாதிரி அரசியல் அதிகமாச்சு ஆந்திராவில்.
ஆ
அதுக்கு முன்னாடி எந்த மாதிரி ஒரு சூழல் கிடையாது.
இவ்வளவு இல்லை.
ஓகே.
தேர்தலை சண்டை பிடிப்பான், தேர்தலில் சண்டை பிடிப்பான், தேர்தலில் பிரச்சாரம் பண்ணுவான். தேர்தல் முடிஞ்சு யார் ஜெயிச்சா அவன் வேலையை பார்த்து போயிடுவான். வெற்றி பெற்ற பிறகு தாக்குனது இந்த முறை ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஜெகன்மோகன் ஜெயித்த பிறகு தான் சந்திரபாபு நாயுடு அலுவலகம் ஆட்கள் அலுவலகம் தாக்கப்படுவது, ஆட்கள் தாக்கப்படுறான். நீங்கள் சந்திரபாபு நாயுடு குடியிருந்த அந்த கிருஷ்ணா நதி கெஸ்ட் ஹவுஸை உடைக்கிறாங்களே, அதெல்லாம் அரசு சொத்து. சந்திரபாபு நாயுடு சொத்தல்ல, ஜெகன்மோகன் ராய் ரெட்டி சொத்தல்ல, அரசு சொத்து. அரசு சொத்தை இடிப்பது என்பதுங்கிறது நீங்கள் ஒரு க காழ்ப்புணர்ச்சி மனநோயாளிகள் தான். இந்த காழ்ப்புணர்ச்சி தான் ஒட்டுமொத்தமான நாயுடு ரெட்டி இரண்டு பேருமே ஆந்திர அரசியல் பிரிஞ்சிடுறாங்க. பிரிஞ்சது தான் ஜெகன்மோகன் ரெட்டியுடைய முழு தோல்வி.
இப்போ சமீபத்தில் இந்த விஷயங்கள் பரபரப்பாக பேசுகிறப்ப நீங்கள் சொன்ன மாதிரி பழிவாங்கும் நடவடிக்கையாகத்தான் பார்க்கப்படுகிறது. சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஜெகன்மோகன் அவருடைய வீடினுடைய முன்பக்கம் இதெல்லாம் இடிக்கிறாங்க. இதே தான் இருக்கு, கட்சியினரை தாக்குறது, ஒய்எஸ்ஆர் கட்சியினரை, இந்த மாதிரிலாம் நடந்துகிட்டு இருக்கு. மீண்டு வரக்கூடிய வாய்ப்பு ஜெகனுக்கு எங்கேயாச்சும் இருக்கா சார்?
இது நல்ல கேள்வி. அதாவது ரெட்டி அரசியல் முழுக்க ஒய்எஸ்ஆருக்கு ஆதரவாக தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் எப்படி ஒய்எஸ்ஆர் கட்சி ஜெகன் ஜெயிச்சாருன்னா, சந்திரபாபு நாயுடு கூட இருக்கிற நாயுடு வாக்கு வங்கியை நீங்கள் ஏறக்குறைய பாதிக்கு மேலே நாயுடு இளைஞர்களுக்கு சீ சீட்டு கொடுத்தார். இது அந்த மக்களால் ரசிக்கப்பட்டது. இப்போ கடந்த காலத்தை போல இவர் இந்த ஐந்து வருட காலம் எப்படி அரசியல் பண்ணணும்னா, தன்னுடைய சகோதரியும் தாயையும் மீண்டும் கட்சியில் இணைக்கணும். காங்கிரஸ்லேருந்து வெளியேறிய அவர்களை கட்சியில் இணைக்கணும். ஒன்று. பவன் கல்யாண இவர் இணைப்பதற்கான வாய்ப்பு இருந்தால் தவற விட்டுட்டார். இப்போ பவன் க கல்யாணோடு எதிர்பிரச்சாரம் இல்லாமல் பவன் கல்யாணோடு நீங்கள் கூட்டணி வைப்பதற்கான முயற்சி பண்ணணும். ஏன்னா அந்த ஜனசேனா ஆந்திராவில் ஒரு பெரிய சக்தியாக வளர்ந்துருக்கு, மூணாவது கட்சியாக வளர்ந்துருக்கு. ரெண்டு. மூணாவது, நாயுடு சமூக வாக்குகளை நீங்கள் இப்போ எப்படி அவர் சந்திரபாபு நாயுடு ரெட்டி வாக்கெல்லாம் திருப்பியிருக்காரு. ரெட்டி சமூக வாக்கே இளைஞர்கள் நிறைய சீட்டு கொடுத்துருக்காரு. இவரிடமிருந்த ஆட்களை நிறைய பேர் இப்போ நாயுடு இருக்காங்க. இவர் சமூக ஆட்களையும் திருப்பணும், நாயுடு வாக்கு வங்கியும் திருப்பணும். பலிஜா நாயுடு, கம்மா நாயுடு, இப்படி நிறைய பிரிவுகள் இருக்காங்க. இந்த வாக்கு வங்கியும் ஜெகன்மோகன் திருப்பணும். குறிப்பாக நீங்கள் இப்போ தேசிய கட்சிக்கு ஒரு வாக்கு சட்டசபை தேர்தல், சாரி நாடாளுமன்ற தேர்தல் கொடுப்பான். சட்டசபை தேர்தலுக்கு யார் முதல்வருங்கிற வாக்கு தான் அங்கே விழுக்கும். அப்போது இவரை பொறுத்த வரைக்கும் பவன் கல்யாண், அதாவது சந்திரபாபு நாயுடை தனிமைப்படுத்தக்கூடிய வேலையை பூரா பண்ணிட்டா இவர் எப்படி அவர் அவர் தனிமைப்படுத்தினார்? ஜெகன்மோகனை எப்படி அவர் தனிமைப்படுத்தினார்? அவர் கூட யாருமே இல்லை. பிஜேபி கூட போகக்கூடாதுன்னு சேர்ந்தார். பிஜேபியோட நெருக்கமாக இருந்தது யார்? ஜெகன்மோகன்.
Jaganmohan. Okay.
நீங்கள் டெல்லிக்கு போகிறாரு சந்திரபாபு நாயுடு, மோடி பார்க்கவே மாட்டேன்ட்டாரு, ஒன்றுமே இல்லை இவர்கிட்ட. ஜெகன்மோகன் தான் அதிகாரத்தில் இருக்காருன்னு நாயுடு பார்க்க. ஆனாலும் நாயுடு பிஜேபியோடு கூட்டணி வைத்து, இப்போ பிஜேபி யாரோட கூட்டணி வச்சிருக்கு? நாயுடு இல்லாமல் பதினாறு இல்லாமல் இரநூத்தி நாற்பத்தொன்று இல்லை.
ஓ Chandrababu Naidu
இதை அந்த ராஜதந்திர நடவடிக்கையை ஜெகன்மோகன் தவறிவிட்டார். இதுதான் இவருடைய வீழ்ச்சிக்கு. நிறைய வீழ்ச்சியில் இது ஒரு காரணம். இதெல்லாம் சரி செய்தால், புது இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தால், சந்திரபாபு நாயுடு இன்னைக்கு வயசு ஏறக்குறைய எழுபத்தி நாலு, அஞ்சு வருஷம் கழித்து எழுபத்தி ஒம்பது, எழுபத்தொம்போது எண்பது வயசு ஆயிரும். அப்போது இப்போ சந்திரபாபுவோட நாயுடுடைய மகன் நாரா லோகேஷ் அவர் தான் இப்போ களத்தில் இருக்கார், வாரிசு.
அடுத்த வாரிசு அவர்
அடுத்த அரசியல் யார்? ஜெகன்மோகன் ரெட்டி, பவன் கல்யாண், நாரா லோகேஷ் தான். இதில் யார் சீனியரு? ஜெகன்மோகன் தான்.
ஜெகன்மோகன். ஓகே.
ஆந்திரா ஒருங்கிணைந்த ஆந்திரா முழுக்க பாத யாத்திரை செய்து அத்தனை தொகுதி, தெலுங்கானா ஆந்திரா அத்தனை தொகுதி இவருக்கு அத்துப்படி. நாரா லோகேஷ் சந்திரபாபு நாயுடுடைய மகன் என்பதை தவிர இப்போ தான் அமைச்சராக இருக்கார், இப்போ தான் அவர். ஆனால் பவன் கல்யாண் இப்போ தான் அரசியலுக்கு வந்திருக்காரு.
ஆனால் பவன் கல்யாண் இருக்கிற ஒரு கிரேஸ் மக்களுக்கு இடையில இருக்கிறது கூட சந்திரபாபு நாயுடோட பையனு கிடையாது.
இல்லை. அப்போ எதிர்காலம் ஜெகன்மோகனுக்கு பிரகாசமாக இருக்குது. ஆனால் அதை சரியாக ராஜதந்திர நடவடிக்கையோடு நீங்கள் நகர்த்தி கொண்டு போனால் கண்டிப்பாக இவர்களுக்கு இவருக்கு நேரு போட்டியாளர் நாரா லோகேஷ் இல்லை, பவன் கல்யாணுடைய வளர்ச்சி ஆந்திரா முழுக்க இல்லை. அப்போது ஆந்திரா முழுக்க ஏறக்குறைய இருபத்தைந்து ஆண்டு காலமாக தந்தை அரசியல் பண்ணி விட்டுட்டு போயிருக்காரு, மகன் பத்தாண்டு காலம் போராடி தான் முதலமைச்சரானார். அப்போ இது இந்த அனுபவங்களை வைத்து மிக எளிதாக அடுத்த முறை ஆட்சியை பிடிக்க முடியும். ஆனால் யதார்த்த அரசியலிருந்து விலகக்கூடாது.
நீங்கள் வீட்டு வரி ஏற்றுறது, மின்சாரம் கட்டணம், பேருந்து கட்டணம், இதெல்லாம் அன்றாட மக்கள் பயன்படுத்துகிற விஷயத்தை கவனத்தில் எடுக்காதனுடைய விளைவு தான் இப்போ ஒரு ப்ரெ ப்ரெஸ் மீட்டில் என்னை ஏன் மக்கள் புறக்கணிச்சு எனக்கே தெரியலைங்கிறார். கண்ணில் தண்ணி வருது, நாள் நாக்கு குளறுது. அப்போ மக்களுடைய நாடி துடிப்பை புரிந்து கொள்ளாத, தெரிந்து கொள்ளாத எந்த அரசியல்வாதியும் மக்கள் ஏற்றுக்க மாட்டான், தூக்கி வீசிடுவான்.
பல நேரங்களில் ஆட்சியில் முதல முதல்வராக இருந்த பொழுது பவன் கல்யாண் வந்த சில வீடியோக்கள்லாம் கூட வெளியிடுறாங்க. கொஞ்சம் கர்வத்தோட நடந்துக்கிட்டாரு, ரொம்ப ஒரு இம்மெச்சூர்டாக நடந்துக்கிட்டாரு ஜெகன்மோகன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரியான சம்பவங்கள்லாம்
அதான் அதான் காரணம். ஏங்க பெத்த தாயும் தங்கச்சியுமே தனக்கு எதிராக போகிறாங்கன்னா அப்போ என்னங்க அரசியல் அவர்? ஆ ஏன் ஒரு பெரிய பொறுப்பை ஏன் கொடுக்கக்கூடாதா தங்கச்சிக்கு? ஆ அந்த அம்மாவும் ஒய்எஸ்ஆருடைய மக தானே? ஆ ஒய்எஸ்ஆர் செல்வாக்குக்கு பங்கு போடுவதுக்கு அந்த அம்மாவுக்கு உரிமை இருக்கா இல்லையா? அம்மாவும் தாய் ஒன்றா போய் ஓட்டு போடாதீங்க மகனுக்குன்னா மக்கள் அதை ரசிக்க கேட்பானா இல்லையா? என்னடா பெற்ற தாயை விரட்டி விட்டான், சொந்த சகோதரியை விரட்டி விட்டான். இது பெண்கள் மத்தியில் பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணியிருக்கு.
பெண்கள் வாக்கு பற்றி சொன்னீங்க சார்.
ஆ
ரோஜா அவர்கள் ஒரு ஒரு பெண்ணுக்கான தலைவருக்கான அடையாளமாக ஜெகன்மோகன் ஆட்சியில பார்க்கப்பட்டாங்க. அப்படி ஒரு பெண் அமைச்சராக இருந்து முக்கியத்துவம் கொடுத்தும் அவங்களுக்கு அந்த பெண் வாக்குகள் வராதுக்கு என்ன காரணம் சார்?
ஐயா இல்லை, என்னன்னா ரோஜாவை பொறுத்த வரைக்கும் ரோஜா நகரியில் ஒன்று நிர்வாகி மத்தியில் செல்வாக்கு இல்லை, பெண்கள் மத்தியில் அரசியலை கொண்டு போய் சேர்க்கல.
இவங்களோட ஆட்டிடியூட் எப்படி இருந்துச்சு?
அந்த அம்மா முழுக்க முழுக்க தொகுதி அரசியல் இல்லாமல் ஜெகன்னா ஜெகன்னா ஜெகன்னான்னு சந்திரபாபு நாயுடை பேசுவதற்காக, விமர்சனம் பண்ணுவதற்காக சட்டசபையிலும் சரி, ப்ரெஸ் ப்ரெஸ் மீட்லேயும் சரி, தேர்தல் நேரங்களையும் சரி, இதற்காக மட்டுமே ரோஜா பயன்படுத்தப்பட்டார். இது நாயுடு சமூக மக்கள் மத்தியில் இது ரோஜாவை விட்டு, தமிழ்நாட்டை சேர்ந்த ரோஜாவை விட்டு பேசுகிறாங்க. இது ஆந்திரா முழுக்க பெரிய அளவில் ஜெகன்மோகனுக்கு எதிர்ப்பு தான் உருவாச்சே தவிர அனுதாபத்தை உருவாக்கல.
பெண்கள் மத்தியிலும் எதிர்ப்பு தான்.
ஆ என்ன காரணம்னா, நீங்கள் சொந்த தாயும் சகோதரி இல்லைங்கிறது எதிர்கட்சி கொளுத்தி போட்டால் டக்குன்னு பிடிச்சிக்குது.
ஓகே
இப்படி ஒரு அரசியல்வாதி எங்கேயுமே இல்லை. தாயும் சகோதரியும் வெளியில் அனுப்பிட்டு அரசியல் பண்ணதான் இவருடைய மிகப்பெரிய சரிவுக்கு காரணம்.
ஓகே சார், பல விஷயங்கள் சார். தெலுங்கானா, ஆந்திரா ஒருங்கிணைந்த இந்த காலகட்டத்திலிருந்தே ஒய்எஸ்ஆர் அவர்களுடைய வளர்ச்சியெல்லாம் தொடங்கி நம்ம பார்த்துட்டு வந்தோம். இப்போது ஐநூறு கோடி ரூபா பங்களா விஷயம் பெருசாக பேசப்பட்ட பொழுது அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள், ஆந்திர அரசியல் எப்படி சந்திர சந்திரபாபு நாயுடு ஜெயிச்சாரு, ஜெகன்மோகன் எப்படி வீழ்ச்சி பாதைக்கு சென்றிருக்கிறார், நிறைய தகவல்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டீர்கள். உங்களுக்கு jambavan நேயர்கள் சார்பாகவும் இந்த பிரபாகரன் சார்பாகவும் நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.